வணக்கங்க ஐயா.
இருங்க ஒரு நிமிஷம். ஆ பதிவாகுதான்னு பார்க்க, எப்போ தான் பதிவாகுது? அப்படியே இடமில்லை, ஏதோ பண்ணிகிட்டே இருக்கு. ஆ ஆ வணக்கம் இனி இயல் வணக்கம். நேற்று நாம் எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
மேற்கொண்டு
கடந்த ஒரு பல ஆண்டுகளாக நான் அந்த நீர் உணவு முறை, உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை என்கின்ற ஒரு விண்வெளி தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட, ஒரு பரிணாம அறிவியல் அடிப்படையாக கொண்ட, வாய் சுவை, பகுத்தறிவு, மனம் என்கிற மூன்றையும் ஒரே நேர்கோட்டில் அமைத்து தமிழர் நாகரிகத்தினுடைய மிகப்பெரிய உலகத்தினுடைய நன்கொடையாக இது இருக்கும் என்று நினைத்து நான் உலகத்துக்கு சொல்லிட்டு வரேன். இது கண்டுபிடிச்சவர் வந்து வெங்கடேசன் என்கிற ஒரு விண்வெளி பொறியாளர். அவர் படித்தது பிஇ கட்டட பொறியாளர், தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் கண்டுபிடிச்சது தான் இது. ஒரு கடுமையான நோயிலிருந்து விடுதலை பெற்றவர். அதை பற்றிலாம் இதில் இருக்குது. பாடம் 10வது பாடத்தில் இருக்குது. இது மொத்தம் 47 பாடம் இருக்குது. நாம் வந்து உலக மக்களுக்காக நாம் என்ன பண்ணுறோம், நாம் பேசுகிறோம். நீயும் வந்து 20 ஆண்டுகளாக 25 ஆண்டுகள் கவனிச்சிட்டு இருக்கிறேன், 20 ஆண்டுகளை கவனிச்சிட்டு இருக்கிறேன். எதிர்காலத்தில் நமக்கு பொறுப்பு இருக்குது. அதாவது நாம் சொல்றதை காட்டிலும் சொல்வதை காட்டிலும் செய்வது கடினம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிதான் பொதுவாக சொல்லுவாங்க, சொல்வதை காட்டிலும் செய்வது கடினம். ஆனால் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பரிணாம அறிவியல். பரிணாம அறிவியல் வந்து மனிதன் வந்து பழக்க வழக்கத்தால் அடிமையானவன். ஒன்று பழகிட்டான்னு வச்சுக்கங்க, அது 1000 ஆண்டாலும் விட மாட்டான். அது காரணமே அவன் கோடிக்கணக்கான ஆண்டுகளாக அந்த பழக்கத்தில் அடிமையானவன் தான். அப்போ மனம்ங்கிற ஒரு ஆட்சி இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஒரு லட்சம் ஒரு கோடி ஆண்டுகளாகவே அவன் உணவை வேட்டையாடி வேட்டை சாப்பிட்டு வர்றான். அந்த பதிவு தான் இந்த உடம்புல இருக்கு. அதுக்கு மனமும் அவனுக்கு உறுதுணை செய்யுது. அப்புறம் வாய் ருசியும் உறுதுணை செய்யறான்னா நம்ம பகுத்தறிவு பயன்படுத்துறதே இல்லை. அப்ப பகுத்தறிவு எதுக்கு நம்ம இயற்கை கொடுத்துருக்குதுன்னா, இந்த வாய் சுவையும் மனம் பண்ற அட்டகாசத்தை புரிந்து கொண்டு மனதை சரி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இது. அப்ப மனதை சரி செஞ்சோம்னா நாம உடம்பை சரி செஞ்சுக்கலாம்னு அர்த்தம். இதை பற்றி ஆராய்ச்சி மேற்கு நாட்டில் இல்லாதனால தான் நோய்க்கு மருந்து இல்லைங்கிறாங்க. ஆனால் பரிணாமத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம நோயை என்ன பண்ணிடலாம், எளிமையாக
குணப்படுத்திடலாம்.
குணப்படுத்தலாம். ஏன்னா பசிங்கிறது ஒரு தூண்டலே தவிர ஒரு குறிப்பிட்டதை இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா, வயிற்று சுரக்கிற ஒரு நீரும் அது காரணமா இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. பசி என்பது கண்ணால் பார்க்கிறதும் பசிதான், காதால் கேட்பதும் பசிதான், மூக்கால் நுகர்வதும் பசிதான், அப்புறம் தொட்டு பார்த்தால் பசிதான். பசிங்கிறது ஒரு வகையான சுவை அல்லது ஒரு தூண்டல், அப்புறம் தெரிந்து கொள்ளல், அவ்வளவுதான்.
ஆனால் வயிற்றுல சுரக்கிற நோய் வந்து மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. இந்த வயிற்றுல சுரக்கிற நீர் வந்து மிகப்பெரிய காரணமாக இருக்கிறனால அதையும் சேர்த்து தான் இவங்க எழுதுறாங்க. அதனாலதான் அந்த அந்த வயிற்றுக்கு போடக்கூடிய உணவு தவறாக இருந்தால் மரபணுவை பாதிக்கும் என்று விஞ்ஞானம் சொல்கிறது. மரபணுவை பாதிக்கும் என்று தான் சொல்கிறார்கள். அதனாலதான் உணவை பத்தி வலுக்கட்டாயமா யாரு மேல திரிக்காம கண்டும் காணாம போறாங்க.
ம்.
ஆனா நோய் வந்து தாக்குகின்ற பொழுது உண்மையை பத்தி பேச வேண்டி இருக்கிறது. இப்ப நமக்கு உடல் தான் முக்கியம்.
ம்.
இங்க உடல் தான் முக்கியம். உடல் தாக்கப்படுகின்ற பொழுது உயிர் போயிருது. ஆனா என்ன சொல்றான் மருத்துவர்கிட்ட, உயிரை எப்படியாவது காப்பாத்தணுங்கிறான். உயிரை எப்படி காப்பாத்துவோம்? முதல்ல உடலை சரி பண்ணாதான் எதை காப்பாற்ற முடியும்?
உயிர காப்பாத்த முடியும்.
எப்படியாவது வரைஞ்சு கொடுங்கன்னு சொன்னா வரையறதுக்கு காகிதம் வேணுமே இல்லையா?
ஆமா.
காகிதமே இல்லாம எப்படி வரைய முடியும்? சரி, புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்ப நேத்து வந்து இந்த முதல் பாடத்தை படிச்சோம். அதாவது பரிணாம சித்தாந்தம். அது என்ன பரிணாம சித்தாந்தம்? ஏழாவது நிலை என்ன போகுது? பரிணாம சித்தாந்தம் ஏழாவது நிலை என்னவா இருக்குது? பரிணாம சித்தாந்தம்.
மனிதன் வந்து யோகியாக மாறுதல்.
சரி, அவனுக்கு என்ன நிலை இருக்கு? எத்தனை? 7 நிலை இருக்கு அவனுக்கு. சரியா?
ஆமா.
சரி
தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, பகுத்தறிவு, அண்டவெளியுடன் உறவு கொள்ளுதல்.
சரி, அடுத்த பக்கம் 31ஆம் பக்கம், 32ஆம் பக்கம் படிங்க. அப்படியே மெல்ல படிக்கணும். 30 அது வந்து நாம 20 நிமிஷம் தான் பயன்படுத்துறோம். 20 நிமிஷத்துக்கு மணி 10 ஆச்சு, 10:20க்கு முடிச்சிடணும். சரி, உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு அது அப்படி படிங்க.
உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் மிகவும் முக்கியமான ஒன்று டார்வின் என்ற விஞ்ஞானி கண்டுபிடித்து விளக்கம் அளித்த பரிணாம சித்தாந்தமாகும்.
ம்
உலகில் உயிர் பல கோடி வருடங்களுக்கு முன் ஓரறிவுடன் கூடிய ஒரு செல் தாவரமாக தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறறிவுடைய மனிதனாக வளர்ச்சியடைந்திருப்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி அதிலிருந்து தொடங்குகிறேன்.
ம்
முதல்
அப்ப அப்ப என்னன்னா, இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, 450 கோடி, 450 கோடி ஆண்டாச்சு. 4.5 450 கோடி ஆண்டாச்சுங்கிறாங்க. அந்த பூமி தோன்றி, அதுல உயிர்கள் தோன்றி 350 கோடி ஆண்டாச்சு.
ம்.
சரியா? அப்படின்னா முதல் முதல் தோன்றிய இடமே வந்து நீரிடும் நீர் ஓரத்துல தான் உயிர் தோன்றிச்சு.
ம்.
இதுதான் அடிப்படை விஞ்ஞானம். அப்ப முதல் ஒற்றை செல் தான் தோன்றி இருக்குது. அப்ப இந்த பூமியில எதுவுமே இல்லை. அப்போ ஒற்றை செல் உயிரினம் அப்படின்னா அது வந்து நம்ம தாவரமாக இருக்கிறது, அது விலங்காக இருக்கிறது தான். உயிர் செல்லும் தாவர செல்லும் தான். அப்ப தாவரம் தான் முதல் முதல்ல தோன்றி இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. தாவரத்திலிருந்து தான் புழு உற்பத்தி ஆக முடியும். தாவரத்திலிருந்து தான் புழு உற்பத்தி ஆகும். தாவரத்தை சாப்பிட்றதுக்கு புழு வந்துடும். அப்ப தாவரம் தான் அடிப்படை, சைவம் தான் அடிப்படையா வந்திருக்கு. அதாவது தாவரம் தான் அடிப்படை. சரி, அப்படி படிங்க. உலகின் உயிர் பல கோடி வருடங்களுக்கு முன்பாக
முதல் உயிர்களான தாவர செல் செல் டிவிஷன் என்ற முறையில் இனப்பெருக்கம் அடைந்தன.
ஒரு ம் ம்
அதாவது முதிர்ச்சியடைந்த ஒரு செல் இரண்டாக பிரிந்து இரண்டு இளநிலை செல்களை உற்பத்தி செய்யும்.
ம்
அதாவது பேரண்ட் செல் தன்னை தியாகம் செய்து தன் சந்ததியை உற்பத்தி செய்கிறது.
இதுக்கு என்ன அர்த்தம்? தன்னை தியாகம் செய்தா என்ன அர்த்தம்?
தன்னை அழிச்சுக்கிட்டு.
ஓ, தன்னை அழித்து கொண்டுதான் அந்த இளநிலை செல்களை, அந்த குழந்தைகளை வளர்க்குது. அப்படித்தானே?
ஆமா.
ஆ, சரி. ஆ.
இந்த அமீபாலயே பாத்தீங்கன்னா தாய் செல் வந்து ரெண்டு ரெண்டா பிரிஞ்சு பிரிஞ்சு போய் போய் அது அப்படியே குழந்தைகள் உருவாக்கிட்டே தான் இருக்கும். அப்படிதான் செல் டிவிஷன், அப்படிதான் குழந்தைகள் உருவாக்குதுன்னு சொல்றாங்க.
அப்படின்னா தன்னை பெற்றோர்கள் தன்னை அடித்துக் கொண்டு தன் குழந்தைகளை காப்பாத்துறாங்க. சரியா? ஆ, சரிதான், சரிதான். அடுத்தது, அடுத்தபடி. ம்.
எப்போதும் தேள்களின் விருத்தியின் போது தாய் தேள் இறந்துவிட அதன் குஞ்சுகளுக்கு முதல் உணவு அவற்றின் தாய் தேளின் உடல்தான் என்ற நிலை இருக்கிறது.
ம். ஓ, ஆமா. சரி, சரி. ஆமா. தாய் தேள வந்து கர்ப்பம் தரிச்சதுன்னா, அந்த கிழிச்சிட்டு வந்து குஞ்சுகள் வந்து மேல வந்து நான் அம்மாவை சாப்பிட்டுருது. இது பார்த்தீங்கன்னா, இந்த ஊர்வனல வருது. என்னது? ஊர்வன.
ம்.
ஊர்வனங்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த பின்னாடி திருப்பி பாருங்க, 31ஆம் பக்கத்துல ஊர்வன எத்தனாவது பக்கம் பாருங்க. ஊர்வன.
ஊர்வன வந்து 4வது அறிவு.
அப்ப நாலாவது அறிவு வரைக்கும் நீ என்ன புரிஞ்சுக்கலாம் தெரியுமா? ஒன்றாம் நிலையிலிருந்து ரெண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நாலாம் நிலை வரைக்கும் பெற்றோர்கள் என்ன ஆயிடுறாங்க? இறந்து விடுகிறார்கள். சரி, அடுத்தது. இப்ப புரிஞ்சுட்டா சரி, அடுத்தது. ஆ.
ஐந்தறிவு ஆறறிவு நிலையில் தாய் தந்தையர் உயிருடன் இருந்து இனப்பெருக்கம் செய்யும் நிலை ஏற்பட்டது. இதே நேர்கோட்டை
ஆ இப்ப கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. அப்படின்னா ஒன்றாம் நிலையிலிருந்து நாலாம் நிலை வரைக்கும் பெற்றோர்கள் இறந்து, அப்ப இயற்கையா தான் இது இருக்குது, இது ஒன்றும் செயற்கை கிடையாது. என்னது?
இயற்கையாகவே தான் இருக்கும்.
அப்ப நீண்ட நாள் வாழ முடியுங்கிறது இயற்கையில் இருக்குதே இல்லையா?
ம். ம்.
இது இயற்கை தான் பண்ற, நம்ம என்ன பண்ண முடியும்? இது இயற்கை தானே பண்ணுது.
ம்.
ஓரறிவு படைத்தது இயற்கை தான், ரெண்டு அறிவு படைச்சது இயற்கை தான், அது வரைக்கும் நம்மளை படைச்சது இயற்கை தான், எல்லாம் இயற்கை தான் படைச்சது. வித்தியாசம் வேற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
சில பேர் வந்து கடவுள் படைத்தாருன்னு சொல்லுவோம், நம்ம இயற்கை
படைத்தாங்கன்னு சொல்றோம்.
படைச்சாருன்னு சொல்லுவோம். ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா அதுக்கு விளக்கம் சொல்ல முடியாது, இதுக்கு விளக்கம் சொல்லலாம்.
ம்.
நம்ம 450 கோடி ஆண்டுக்கு முன்னாடி தான் நாங்க வந்தோம்னு நம்ம சொல்றோம்.
ஆமா.
அப்ப அதிலிருந்து நாங்க வளர்ந்து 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 நாம் என்ன பண்றோம்? பரிணாம வளர்ச்சியின் காரணமா இன்று உயிரோடு இருக்கிறோம். நம்ம தொடக்கம் வந்து 450 கோடி ஆண்டு.
ம்.
இப்ப 450 கோடி ஆண்டுகளாக பல்வேறு வடிவங்களா மாறி மனிதனா நிக்கிறோம். அதுதான் விஷயமே.
ஆமா.
அப்ப நம்ம நூல் எங்க போகுது? 450 கோடி ஆண்டுக்கு பின்னாடி நூல் போகுது. நூல் அவ்வளவு தூரம் போகுது. அப்ப அந்த நூலை பிடிச்சி இழுத்தோம்னா அங்க போய் நிக்குது.
ம்.
இந்த நூலுல இந்த இடைவெளியில பல உருவங்களா மாறிட்டோம். அப்ப இயற்கையை புரிந்து கொள்றதுக்கு, அப்ப இயற்கையை புரிந்து கொள்வதற்கு நமக்கு 450 கோடி ஆண்டாயிருக்கு.
ம்.
அப்பதான் நம்ம ஆரோக்கியத்தை புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வங்கிறது எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப அப்ப படிங்க அடுத்தது.
ஐந்தறிவு ஆறறிவு நிலையில் தாய் தந்தையர் உயிருடன் இருந்து இனப்பெருக்கம் செய்யும் நிலை ஏற்பட்டது.
ம்.
இதே நேர்கோட்டை கொஞ்சம் நீட்டி யோசனை செய்யுங்கள். தாய் தந்தையர்கள் என்றுமே வாழ்வார்கள், குழந்தைகளும் வாழ்வார்கள் என்ற நிலை ஏற்படும்.
ம்.
இதுவே மிகவும் இயற்கையான யோக நிலை.
ம்.
இது இயல்பாகவே நடக்கிற ஒரு சம்பவம்.
ம்.
நாம் செயற்கையினாலே தடுத்து நிறுத்தாமல் இருக்க வேண்டும்.
ம்.
சரி, அப்படின்னா இப்ப என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன பொருள்? தாய் தந்தையரோடு, அதாவது ஐந்தாம் நிலை ஆறாம் நிலை தாய் தந்தையரோடு உயிரோடு இருப்பாருங்கன்னா அது இயற்கையா பண்றதுதானே?
இயற்கையாகவே.
இதுதான் இயற்கையினுடைய பரிபூரண யோக நிலைங்கிறாங்க. இந்த யோகம் என்று சொன்னாலே தமிழ்ல யோகம் அப்படின்னாப்பா ஓல தான் தொடங்கும். ஓ, அந்த ஓகம் தான் யோகமா மாறும்.
ம்.
ஓனா வளர்தல்னு அர்த்தம். ஓனா வளர்தல். ஓனா ஓ ஓ இனிதே அப்படின்னா அந்த இனிதேனா இனிமையாக வளர்ந்து, ஓனா ஓங்குக என்று பொருள். அந்த வளர்ச்சியில தான் நம்ம வர்றோம். எங்கிருந்து வர்றோம்? ஒன்றாம் நிலையிலிருந்து ஓங்கி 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 வளர்ந்து அப்ப எங்க வர்றோம்? ஐந்தாம் நிலைக்கு வர்றோம். ஐந்துல வர்றப்பதான் பெற்றோர்கள் சாவதில்லை. அப்ப ஆறுக்கு வர்றப்ப பெற்றோர்கள் சாவதில்லை. சரியா? அவங்க நோய்வாய்ப்பட்டு போறாங்க வர்றாங்க. அது காரணமே அவங்களுடைய பழக்க வழக்கம் தான் காரணம். ஆறாம் நிலையில நோய்வாய்ப்பட்டு போறாங்கன்னா அவங்களோட மனம் தான் காரணம் இல்லையா? விலங்குகளுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்குது, அவ்வளவுதான். அது என்ன பண்ணாலும் தாங்காது. ஆனால் மனிதன் மட்டும் தன் பழக்க வழக்கத்தை ஒழுங்குபடுத்திட்டா ஆரோக்கியத்தை கொண்டு வந்துடலாம். அதனாலதான் சொல்றேன், பழக்க வழக்கத்தை மாத்து. ஒரு தவறான பழக்கத்தை போடணும்னு வச்சுக்கோங்க, உணவு பழக்கத்தை மாத்து, உன்னோட நுகர்வு பழக்கத்தை எல்லாம் நுகர்வு தான். ஃபுட்டு வந்து ஃபுட்டுன்னு சொன்னாவே அது நுகர்வுல தான் வரும். இன்னைக்கு கூட அரசாங்கம் என்ன சொல்லுன்னா, அரசாங்கம் வந்து நுகர்வு பொருள் தான் சொல்லுது. நுகர்வு பொருள் வாணிக கழகம் தான் சொல்லுது. கன்சியூமர் கூட்ஸ்ன்னு சொல்றத தவிர ஹெல்த் கூட்ஸ்ன்னு சொல்ல முடியாது. கன்சியூமர் கூட்ஸ் என்னது?
Consumer goods.
Consumer கூட்னாவே ஃபுட்டா இருந்தாலும் சரி, நாம் சாப்பிடுகின்ற ஃபுட்டு, காதுல பாக்குறது, காதுல கேட்கறது, பயணம் பண்றது, எல்லாமே கன்சியூமர் தான், கன்சியூமர் தான். அதுக்கும் ஹெல்த்துக்கும் சம்மந்தம் இல்லை. அதுக்கும் ஹெல்த்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். அதனாலதான் கன்சியூமர்னு தான் வச்சிருக்காங்க தவிர ஹெல்த்னு போட முடியாது. ஹெல்த்துன்னு போட்டா அவன் சாப்பிட்டு போட்டு ஆரோக்கியத்தை கேட்பான். நான் வந்து இவ்வளவு சாப்பிட்டேன், சாராயம் குடிச்சேன் இல்லையா, எனக்கு ஏன் ஆரோக்கியம் வரல? நான் இவ்வளவு இறைச்சி தின்னேன், எனக்கு ஏன் ஆரோக்கியம் வரல? இவ்வளவு கொழுப்பு தின்னேன், எனக்கு ஏன் ஆரோக்கியம் வரல கேட்பானே இல்லையா? அப்ப கன்சியூமர்னு போட்டா தப்பிச்சுக்கலாம். நீ நுகர்வு பொருள் அதிகமா இருக்கட்டா, நீ நுகர்ந்ததனால் ஏற்பட்ட பிரச்சனை, நுகர்ந்ததனால்.
ஏற்பட்ட பிரச்சனை.
ஆமா, உணவு அந்த உணவு தான் எல்லா வேலையும் செய்யுதுங்கிறத விஷயமே. இது எப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோம்? பல கோடி ஆண்டு ஆயின்னு சித்தர்கள் தான் முதல் முதல் புரிஞ்சுக்கிட்டாங்க. சித்தர்கள் என்ன பண்ணாங்க? ஏன் சித்தர்னு சொல்றோம்னா, இப்ப நம்ம மனது, நம்ம வந்து நம்ம மனிதன்னு சொல்றோம், அதுக்கு ஒரு மேல்நிலைக்கு போய் சித்தர்னு பேரே கொடுக்குறாங்க. அவங்க மனதை முழுமையாக அடிப்படையாக கொண்டவங்க. மனதை வைத்துக் கொண்டு உடலுக்கு வைத்தியம் பார்த்தாங்க, அது சித்தர்னு பேர். அடுத்தது.
இதையே திருவள்ளுவர் கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு என்று கூறினார்.
ம். ம். ம்.
அதாவது தவ வாழ்க்கை வாழ்வதில் திறமை மிக்கவர்கள் மரணத்தை வெல்வார்கள் என்று பொருள்.
ஆ.
திருமூலர் கிபி முதல் நூற்றாண்டு முதல் ஐந்தாம் நூற்றாண்டு வரை வாழ்ந்தார் என்பதற்கு சரித்திர சான்றுகள் உள்ளன.
ம்
அப்படிப்பட்ட யோகிகளுக்கு அவர்கள் விருப்பப்படி தலையிலுள்ள
ம்
பிரம்மந்திரம் எனப்படும் கபாலத்தின் உச்சிப்பகுதி தானாக திறந்து அவர்கள் உயிர் வெளியேறும். இதுவே நிர்விகலப சமாதி நிலை. அவர்களின் உடல் கோவிலாக மாறுகிறது.
ம்
இதையே திருமூலர் திருமந்திரத்தில் உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் கலாமணி விளக்கே என்று கூறியுள்ளார்.
ம் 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 காளாமணி விளக்கு என்று கூறியிருக்கிறார். சரியா? உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம் பாளையும் வள்ளல் பிரானாருக்கு வாயில் கோபுரவாசல் தெல்லற தெளிந்தற்கு சீவனி சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்குங்கிறார். காளான்னு கருப்பு மணி விளக்கு அப்படிங்கிறார் என்று கூறினார். அப்ப ஊனுடம்பு ஆலயம் என்ற வரிகளை கவனியுங்கள். இந்த வரிகளை வெளியிட்ட பெருமை தமிழனுக்கு மட்டுமே உண்டு. இது நாம் 600 கோடி மக்களும் அதை போய் 800 கோடி இப்போ உரிய மாறாத உண்மை. அப்ப இந்த உடம்பு தான் கோயிலுங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. உடம்பு தான் கோயிலுங்கிறது
எல்லாத்துக்கும் இப்போ
உலகத்தில் இருக்கிற அத்தனை பேத்துக்கும் பொது. அப்போ இந்த தத்துவத்தை தான் நம்ம புரிய வைக்கணும் மக்கள்கிட்ட.
ம்.
இயற்கையாகவே ஆரோக்கியமா இருக்கிற, இயற்கையாகவே மனிதன் அழியாம இருந்துட்டு இருக்கிறான். நாமே அழிச்சுக்கணும். அதுக்காக நுகர்வு. இப்ப நுகர்வை குறைத்து கொண்டால் அந்த உடம்பு நுகர்வை குறைத்துட்டான்.
ம்.
நுகர்வுனால் கழிவு பொருள் இல்லாத பொழுது அது சூரியனில் இருக்கிற சக்தியையும் மற்ற சக்தி தானாகவே தானாக என்ன பண்ணுது, உள்ளே இழுத்து சக்தியை கொடுத்துரும். கொடுத்துட்டு தான் இருக்குது. பழக்க வழக்கத்தின் காரணமாக திரை நச்சு பொருளால் உடம்பு மூடி இருக்கிறனால அது இழுக்க முடியல.
ம்.
என்னது இழுக்க முடியல. பஞ்சுல வந்து பஞ்சு சுத்தமா இருந்தா தண்ணி உள்ள இழுக்கும்.
ம்.
பஞ்சுல நிறைய அழுக்கு இருந்தா பஞ்சு என்ன பண்ணாது, உள்ள வெளியே இருக்கிறது இழுக்காது.
ஆமா.
அப்ப நம்ம உடம்பு ஒரு ஸ்பாஞ்சு, நம்ம உடம்பு ஸ்பாஞ்சு தான். நம்ம உடம்பு என்னது?
ஸ்பாஞ்சு.
நம்ம ஸ்பாஞ்சுமா இருந்தா தான் வேலை. ஸ்பாஞ்சாவும் இருக்கணும், தேவையான நேரத்துல வந்து கடினமாகவும் இருக்கணும், தேவையான நேரத்துல வந்து இலகுத்தன்மையா இருக்கணும். அப்ப விரிதலும் சுருங்குதலும் இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இருந்தா தான் உடம்பு எல்லாத்தையும் ஒழுங்கா இயங்கும். விரப்பித்தன்மையும் கூடாது, அந்த தளர்வான தன்மையும் கூடாது.
ம்.
ரெண்டும் கலந்த தன்மை தான் இயற்கை.
ம்.
இதனாலதான் நோய் வர்ற காரணம். நம்ம உணவு பழக்கம் அதிகமா போச்சுன்னா ஒண்ணு தொலை தொலைன்னு ஆயிரும், அல்லது கடினமாயிரும். இது காரணமே நம்ம சாப்பிட்ற உணவு பழக்கத்தை உள்ள இருக்க என்ன ஆகும், அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் மாறிடும். ஒண்ணு உப்புத்தன்மை அதிகமாக போயிடும், அல்லது வந்து அமிலத்தன்மை அதிகமாயிரும், அல்கலின் அதிகமாகும், அல்லது ஆசிட் அதிகமாயிரும். என்னது
அல்லது ஆசிட் அதிகமாகும்.
இது ரெண்டையும் நியூட்ரல் பண்றதுதான் வாட்டர் டயட்.
இது ரெண்டையும் நியூட்ரல் பண்ணிட்டோம்னா மரபணுவில் இருக்கிற அத்தனை நோய்களும் குணமாயிரும்.
ம்.
மரபணு இருக்கிற
அத்தனை நோய்களும் குணமாகும்.
இப்ப கூட சமயத்தில் 2024ல நோபல் பரிசு பெற்றாங்க இல்லையா புரோட்டீனுக்கு. அது ரெண்டு ஒன்று வந்து ரெண்டு பேர் கூகுளை சேர்ந்தவங்க.
ம். ம்.
ஏஎன் ஆல்பா ஃபோல்டுன்னு சொல்லுவாங்க. ஏஎன் ஆல்பா ஃபோல்டு புரோட்டீன் கண்டுபிடிச்சாங்க. A1 alpha fold protein அது வந்து 200 மில்லியன் புரோட்டீன் துணுக்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 60 ஆண்டுகள், அதாவது இப்போ அணுவை பற்றி இந்த உடலுக்கு திசுவை பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு பொழுது இது வரைக்கும் உள்ள என்ன தகவல் பார்த்தீங்கன்னா 1,50,000 தகவல் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. 60 ஆண்டுகளா சேர்ந்துதான். ஆனால் ஏஐ தொழில்நுட்பம் ஒரு சில மணி நிமிடங்களில் 200 கோடி புரோட்டானுடைய ஸ்ட்ரக்சர், அந்த 3D dimension சில மணி நேரத்தில் தயாரிச்சு கொடுக்குதுன்னா அப்ப எத்தனை கோடி ஆண்டு நமக்கு மிச்சமாகுது. இதைத்தான் இந்த கண்டுபிடிப்புக்கு தான் அவங்க என்ன பண்ணாங்க, கூகுளை சேர்ந்த ரெண்டு பேர்த்துக்கு கண்டுபிடிச்சாங்க.
ம்.
அவங்க அந்த லிங்க் கண்டுபிடிக்கிறாங்க. அது பேரு டீப் மைண்டுன்னு சொல்றாங்க. என்னது? டீப் மைண்டுங்கிறாங்க. டீப் அப்ப டீப் மைண்ட் எங்க வருது?
Deep mind.
உடல்ல தானே வருது.
ஆமா.
அப்ப மனதை பற்றி ஆராய்ச்சி பண்றாங்கன்னு அர்த்தம். என்னது?
மனதை பற்றி ஆராய்ச்சி பண்றாங்க அர்த்தம்.
நாம் என்ன பண்ற, நாம் என்ன பண்ற, மனம், பகுத்தறிவு, வாய் ருசி மூணையும் என்ன பண்றான், மூணையும் ஒருங்கிணைத்து செய்கின்ற பொழுது அவன் 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி தீர்க்க முடியாததை நாம செலவே இல்லாம என்ன பண்றோம், நோயை குணமாக்கிடுறோம்.
ம்.
இது கண்டுபிடிப்பே தவிர பிரச்சனைக்கு தீர்வு கிடையாது. கண்டுபிடிப்பே தவிர பிரச்சனைக்கு தீர்வு கிடையாது. பிரச்சனைக்கு தீர்வு ஜீரண நீர் தான் காரணம். சரியா? முடிச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் பேசி முடிச்சுக்கலாம். ம்.
ஊனுடம்பு ஆலயம் என்ற வரிகளை கவனியுங்கள். இந்த வரிகளை வெளியிட்ட பெருமை தமிழனுக்கு மட்டுமே உண்டு.
ஆ.
இது நாம் 600 கோடி மக்களுக்கும் உரிய மாறாத உண்மை.
ம்.
இயற்கை நமக்கு கொடுத்துள்ள வரப்பிரசாதம்.
ம்.
இதை நாம எந்த அளவுக்கு கெடுத்துக் கொள்கிறோம் என்பது நமக்கு தெரியும்.
ம்.
இன்று சித்தர்கள் சமாதியடைந்த இடங்கள் சக்தியுள்ள கோவில்களாக விளங்குவது எல்லோருக்கும் தெரியும். அங்கே அருள் பாலிப்பது மேலே உள்ள விக்கிரம் அல்ல, கீழே சமாதியில் உள்ள சித்தர்களின் உடல்.
ம். இதுதான் என்ன சித்திர உடல் என்ன ஆச்சுன்னா இந்த கார்பன் டேட்டிங்கா மாறுது. நன்கு பதப்படுத்தப்பட்ட உடல் வந்தா, நன்கு பதப்படுத்தப்பட்ட உடல் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வைப்ரேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த தூய்மையான உடல் வந்து கார்பன் 14 மாறலாம்.
ம்.
ஏன்னா உடல் வந்து நைட்ரஜன் ஆக்சிஜன் நிறைந்தது. நைட்ரஜன் ஆக்சிஜன் இருந்தால் இந்த மாதிரி நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடல் பதமாக மாறிவிடுகிறது. அதனாலதான் தமிழ்நாட்டுக்கு சித்தர் கோயிலில் பார்த்தீங்கன்னா, சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா கீழே அந்த சித்தருடைய அடக்கம் இருக்கு, மேலே அந்த ஒரு என்ன சிலை வச்சிருவாங்க. அந்த சிலைக்கு பெருமை இல்லை, இந்த கீழே சமாதி அடைஞ்சிருக்காங்க, அதான் பெருமை. அதனாலதான் இந்த சரி திருமூலர் காலம் பற்றி நம்ம சொல்லுகின்ற பொழுது அதை ஒரு வரி படிங்க, முடிச்சுக்கலாம்.
ம்.
திருமூலர் ஸ்ரீ காசிமடம் திருப்பனந்தாள் வெளியீடு, வருடம் 1991.
1991.
புத்தகத்தினுடைய
புத்தகத்தின் ஆராய்ச்சி முன்னுரையில் பேராசிரியர் முனைவர் கு. சுந்தரமூர்த்தி அவர்கள் திருமூலரின் காலம் பற்றி கீழ் வருமாறு குறிப்பிடுகிறார்.
திருமூலரின் காலம். செந்தமிழ் நிலஞ்சேர்ந்த மொழிகள் 18 என்றும் தமிழ்ப்புலம் மலைநாடு, கொங்கு நாடு, பாண்டிய நாடு,
இந்த தமிழ் புலம் அப்ப வந்து தமிழ் புலம் எப்படி இருந்துன்னு கேட்டீங்கன்னா, அப்ப தமிழ்நாடு எப்படி இருந்து கேட்டீங்கன்னா, கொங்கு நாடு, மலைநாடு, கொங்கு நாடு.
பாண்டிய நாடு, சோழ நாடு, தொண்டை நாடு என ஐவகை பகுப்படையது என்று இவர் கூறியிருக்கிறார்.
ம்.
இம்மொழிகளும் ஐம்புலப்புக்கும் கடைச்சங்க காலத்திற்கு பின்பே குறிப்பிடப்பட்டு வந்துள்ளன.
கடைசிக்க காலத்துக்கு இருப்பேன். ஆ ஆ ஆ ஆ.
தில்லைச் சிற்றம்பலத்தைப் பொன் வேய்ந்தவன் சிம்மவர்மன் ஆவான். இவன் ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவன்.
ம் ம்
இப்பொன்னம்பலத்தை இவர் கூறுகின்றார். இவ்வகையில் இவர் கிபி 5ஆம் நூற்றாண்டு.
ம்.
எனினும் இவர் இந்நிலவுலகில் என்றும் தப்பில்லா மன்றில் தனிக்கூத்துக் கண்டபின் ஒப்பில்
7 கோடி யுகம் இருந்தேனே.
7 கோடி யுகம் இருந்தேனே
ஆ என்று. ஆ வணக்கம்.
என்றும் இவர் கூறுவது
வணக்கம்.
ம். இவங்க தான் நம்ம சின்ன பொண்ணுங்க ஐயா. இவங்க தான் படிச்சிட்டு இருக்கிறாங்க.
கொண்டு மிக பல ஆண்டுகள் இந்நிலவுலகில் வாழ்ந்தவர் என்று.
அதான்.
ஒரு நிமிஷம்.
ஆமா, அப்புறம் பேசுறேன். பேசுங்க.
அதாவது இவங்களுக்கு அந்த புத்தகத்துல முதல் பரிணாம அறிவியலை பேச சொல்லியிருக்கேன்.
வணக்கங்கய்யா.
ஆ ஆ, அதான்.
முதல் பாடம். முதல் பாடம் இவங்க படிச்சிட்டு இருக்கிறாங்க. பதிவாயிட்டு இருக்கேன். நாம ஆமா ஆமா, அது வந்து பரிணாம அறிவியலை புரிஞ்சிக்காம செய்ய முடியாது.
படி படி.
இப்ப என்ன பண்ணிருக்காங்க, கூகுள்ல ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ஆ
கூகுள்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, உள்ள இருக்க மரபணுவே படிக்க முடியும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மரபணுவே படிக்க கண்டுபிடிச்சு நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. மரபணுவே கண்டுபிடிக்க முடியும்னு. அதுல பாத்தீங்கன்னா ஒரு மரபணு வந்து பாத்தீங்கன்னா 200 மில்லியன் தகவல் இருக்குங்கிறாங்க.
ஆ ஆ.
200 மில்லியன் தகவல்.
அடே அப்பா!
இப்ப இது வரைக்கும் 60 ஆண்டுகள், இது வரைக்கும் அந்த மரபணு ஆராய்ச்சி தொடங்கி 60 ஆண்டு ஆச்சுங்க. மரபணு ஆராய்ச்சி தொடங்கி 60 ஆண்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 1,50,000 தகவல் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ.
ஆனால்
அது ம்.
ஏன்னா இப்ப இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை, செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி ஏஐ ஆல்பா புரோட்டீன், அதுக்கு ஆல்பா புரோட்டான் பேரு, ஆல்பா புரோட்டீன் பேரு, டீப் மைண்டுன்னு பேரு.
ம்.
அதை வைத்து ஒரு மரபணுக்கள் வந்து உடம்பெங்க இருக்கிற மரபணுக்கள் வந்து 200 மில்லியன் தகவல் இருக்கிறதாக ஒரு நிமிஷத்துல கண்டுபிடிச்சு சொல்லுது.
ஆ. அடே அப்பா! இது என்னைக்கு கண்டுபிடிக்க போறோம்?
அதனால ஆனா இது வந்து பிரச்சனை, இது பிரச்சனை தான் சொல்றானே தவிர பிரச்சனைக்கு தீர்வு சொல்லவே இல்லை.
ம், ம்.
அதான் விஷயமே.
தீர்வு தீர்வு யாரும் சொல்றதில்ல. பிரச்சனைய சொல்லிப்புடுவான்.
பிரச்சனையை தான் சொல்றானே தவிர, அதாவது உள்ள இவ்வளவு தகவல் இருக்குன்னு சொல்றான். இதை வச்சு என்ன பண்ண போறேன்னு கேட்டீங்கன்னா, இதை வச்சு எந்த நோயும் குணமாக்க முடியாது.
ஆ. ஆ.
ம். அதான், அதான்.
அவன் மருந்து கண்டுபிடிக்கிறீங்கன்னா மருந்து உடம்பை ஏத்துக்காது, மருந்து உடம்பு ஏத்துக்காது. இதுதான் விஷயமே.
ம்.
எப்ப இங்க சுத்தம்னு ஒண்ணு தெரியணும். அப்ப அதுக்கு தான் நம்ம உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம். சுத்தம் பண்ணிக்கிறது கூட நியூட்ரல் ஆயிருது பாடி.
அதுதான்.
அந்த உள்ள இருக்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அது நல்லதா மாறுது. அதாவது நாம வந்து மரபணுக்கே வைத்தியம் பண்றோம். எப்போ இந்த மனம்ங்கிற அவன் என்ன சொல்ற, டீப் மைண்டுங்கிறான்.
ம்.
டீப் மைண்டுனா மனம் மாறினாதான் இங்க நடக்கும்.
ஆ.
அதுதான் அந்த விஷயத்தை நான் படிக்க சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப நாம பேசுறது இந்த சேலம் ஜெயவேலு மன்றம்னு ஒன்று இருக்கு இல்லையா, சேலம் ஜெயவேலு மன்றம்.
சரிங்க. ஆ ஆமாய்யா. ஜெயவேலு மன்றம். ஆமா.
இப்ப அந்த மன்றம் இப்ப கிடையாது.
இல்ல, இல்ல. அது வந்து இப்ப இல்ல. அது வந்து இந்த இந்த தியாசாபிக்கல் சொசைட்டின்னு அதுல நடந்தது.
அதான் லட்சுமி நகர், லட்சுமி நகர், லட்சுமி நகர்.
ஆ. தியாசாபிக்கல் சொசைட்டி நீங்க சொல்றீங்க.
ஆமா ஆமா, அத ஓமலூர் சாலையில லட்சுமி நகர்ல இருந்துச்சு அது.
அதெல்லாம் இல்ல இப்போ.
ம்.
ஆ.
ஆமா, அங்க நான் பேசியிருக்கேன், அங்க நானும் பேசியிருக்கேன், வெங்கடேசன் பேசியிருக்காரு.
அதான், அதான்.
இப்ப அந்த மன்றம் இப்ப கிடையாது, அந்த மன்றம் இப்ப கிடையாது.
அங்கெல்லாம் வந்துருங்க.
அந்த மன்றம் இப்ப ஏதோ பள்ளிக்கூடமோ மண்டபமோ ஏதோ மாறிடுது.
இல்ல, இல்ல.
அவங்க அந்த அவரே கிடையாது, அவர் பையனா யாராவது இருக்காங்க. புரியுதா?
அதான் இல்ல இப்போ.
சரி, விஷயம் இதோட முடிச்சுக்கலாங்க ஐயா.
ஆ சரிங்க.
அதாவது மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார், படிக்கணும். மலர்மிசை ஏனார் மானடி சேர்ந்தார்.
ம்.
நிலமிசை நீடு வாழ்வார் கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு என திருவள்ளுவர் கூறுமாற்றான் இந்நெடிய கால எல்லை நம் மானோர்க்கு ஏலாதாயினும் ஞானியர்க்கு ஏற்பதேயாம்.
ஆ ம். இது என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, இருங்க, இதுக்கு என்ன அர்த்தம்
பகவத்கீதை 8வது அத்தியாயம்.
ம்.
கேட்டீங்கன்னா, சாதாரண மக்களுக்கு முடியாது, ஞானிகளுக்கு முடியும் அர்த்தம். அதாவது எப்படின்னா, இந்த கூற்றம் குதித்தல் மரணத்தை வெல்ல முடியும் அப்படின்னா, சாதாரண மக்கள் விவரம் தெரியாதவனுக்கு ஆகாதே தவிர விவரம் தெரிஞ்சவனுக்கு ஆகும்னு அர்த்தம்.
ம். அதான். ம்.
இந்த ஞானின்னா வேற ஒண்ணும் இல்லை, ஞானின்னா விவரம் தெரிஞ்சவன், அஞ்ஞானின்னா விவரம் தெரியாதவன், அவ்வளவுதான்.
ம். தெரிஞ்சுக்கணும்.
ஞானின்னா பெருசா எதுவும் நினைச்சுக்க வேண்டாம்.
அவ்வளோதான்.
என்னது ஞானின்னா பெருசா எதுவும்
அதான், அதான்.
விவரம் தெரிஞ்ச என்ன அறிவு இயல். இதுக்கு என்ன அர்த்தம்? ஞானின்னா என்ன பெரிய வானினா வானத்துல தான் வந்திருக்கான். அவன் என்ன தெரிஞ்சிருக்கிறான்? இயற்கையை புரிஞ்சிருக்கிறான். இயற்கை விவரம்
விவரம்
அதான் புரிதல் தான்.
தெரிஞ்சவன். நாம ஆமா, இப்ப நம்ம அதை அப்ப நாம ஏன் நோய் குணமாக்குறோம்?
ம். புரிதல்.
அந்த விவரத்தை புரிஞ்சுட்டு மனதை சரி பண்றோம், பகுத்தறிவு சரி பண்றோம், வாய் சுவையை சரி பண்றோம்.
ம். ம்.
இந்த மூணையும் ஒரே நேரத்துல சரி செய்கின்ற பொழுது நோய் என்ன ஆகுது? தானா போயிருது. நோய் என்ன ஆகுது?
ஆ. சரியாகுது.
இந்த அறிவியலை தான், இந்த அறிவியலை கண்டுபிடிச்ச பொழுது வெங்கடேசன். இது வந்து எந்த பல்கலைக்கழகத்திலும் கிடையாது. அப்ப பல்கலைக்கழகத்துல போய் காட்டுகின்ற பொழுது, நாம் நிரூபிச்சு காட்டுகின்ற பொழுது அது பாடத்திட்டத்தை வரையறுத்துருவாங்க.
ம். ம்.
ஆமா.
அப்ப ஆமா, இப்ப எப்படி நாங்க நோபல் பரிசு பெற்ற செய்திகளை வைத்துக்கொண்டு உலகம் வந்து மருத்துவர்கள் வந்து அதுக்கான பாடத்திட்டத்தை வரையறுக்கிற மாதிரி இது கண்டுபிடிச்சாச்சு.
ஆ.
இந்த கண்டுபிடிப்பை போய் நம்ம வந்து எதிர்காலத்துல நம்ம ஒரு பல்கலைக்கழகத்தை என்ன பண்ணணும், இந்த தத்துவத்தை நிரூபிச்சு காட்டிடலாம். இது வந்து முழுக்க முழுக்க எவல்யூஷன் பயாலஜி. என்னது?
எவல்யூஷன்.
எவல்யூஷன்.
ஆ.
அப்ப எவல்யூஷன் எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. எவல்யூஷன் வந்து தப்பா போகும். எவல்யூஷன் எப்ப நேர்கோட்டில் தான் போகும், ரிவர்ஸ்ல போகாது.
ம்.
ஃபார்வேர்டில் தான் போகும். எப்படி போகும்? ஃபார்வேர்டு தான், ஃபார்வேர்டு பயாஸ் அதில் தான் போகும். அதைத்தான் நம்ம பேச போறோம். சரியா? இதோட முடிச்சுக்கலாம். அந்த பகவத்கீதையோட சொல்லி முடிச்சுக்கங்க.
ஆ.
பகவத்கீதையை சொல்லுங்க, அதோட முடிச்சுக்கங்க.
பகவத்கீதை 8வது அத்தியாயம் 12வது 13வது ஸ்லோகங்களின் தமிழ் உரை பின்வருமாறு: புலன்களை அவைகளின் விஷயங்களில் செல்லவொட்டாமல் தடுத்து மனதை இதய கமலத்தில் நிறுத்தி தன்னுடைய பிராணனை சிரசில் நிலை பெறச் செய்து யோக தாரணையை மேற்கொண்டு பிரம்மந்தத்தைச் சொல்லும் ஓம் எனும் ஓர் அக்ஷரத்தை சொல்லிக் கொண்டும் என்னை நினைத்து கொண்டும் எவனொருவன் உடலை விடுகிறானோ அவன் உயர்ந்த கதியை அடைகிறான்.
ம் ம் இதோட நிறுத்திக்கலாம். இது இப்போ நான் இதுக்கு என்ன விளக்கம் தெரியுமா? காலையில் கூட பேசுறேன், நிறுத்திக்கலாம் கண்ணு. முடிச்சுக்கலாம்.
ம்.
இந்த காலையில பேசுறமே இல்லையா, என்னதான் பண்ணாலுமே உடம்பே சுத்தம் செய்ததுக்கு அப்புறம் உயிரை விடணும்னு சொல்றான். உடம்பை சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம்
ம். உயிரை பிரிக்கணும்.
அப்படின்னா ஆரோக்கியமா இருந்துதான் நீ பிரிக்கணும். அதுக்கு தான் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கணும்னு சொல்றது. என்னது? மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கணும்.
ஆ.
மெடிக்கல் ரிப்போர்ட்ல எந்த நோயும் இருக்கக்கூடாது.
ஆ மெடிக்கல் ரிப்போர்ட். ம்.
அப்ப நீ பாட்டுக்கு தியானம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த காலத்துல தியானம் பண்ணி உயிரை விரிச்சிட்டு போயிருவாங்க. அதாவது 100 ஆண்டுகள் வாழ்ந்துட்டு போவாங்க. குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்ப உனக்கு நோயே இல்லை, நான் விருப்பத்துல உயிரை விடுறேன்னு அது பண்ணிக்கலாம்.
ம்.
அதுதான் என்ன சொல்றேன்னா, அந்த பழக்கத்தெல்லாம் விட்டுட்டு புலன்களை கண்டபடி செலவிடக்கூடாது.
ம்.
இவன் புலன்களுக்கு வேலை கொடுத்துட்டா இருந்தா உடம்பு கெட்டு போகுது,
ஆமா.
இந்த மரபணுவே கெட்டு போகுது. அது நீண்ட காலம் வாழுகின்ற மரபணுவே கெட்டு போகுது.
ம்.
இதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. சரியா?
ம். ம்.
சரி, ஏதாவது தகவல் இருந்தா கேளுங்க, முடிச்சுக்கலாம்.
அதான்.
இதுதாங்க. இப்போ ஓரளவு புரியுதா? கேசவன் ஐயா உங்களுக்கு தான்.
புரியுது, புரியுதுய்யா.
என்ன திருப்பி சொல்லுங்க, முடிச்சுக்கலாம், நேரமாச்சு.
அதான் புரியுது, புரியுது.
என்ன பண்ணுனாலும்
அதான் நம்ம வந்து சுத்த தேகமா பண்ணாதான் எதையுமே பண்ண முடியாது.
அதைத்தான் இங்க சொல்றாங்க.
உடம்பு சுத்த தேகமா ஆச்சுன்னா,
ம்.
சுத்த தேகமாச்சுன்னா அங்க தெய்வமே வந்து உடம்புல குடியேறிடுன்னு தான் வெங்கடேசன் எழுதியிருக்காரு. அப்போ இது மரணம் மரணமில்லா வாழ்வு. ரெண்டாவது சுத்த தேகம் ஆன பார்த்து நம்ம எப்ப வேணாலும் பிரியப்பட்டு உடலை பிரிச்சுக்கலாம்
இதுதான் நீங்க எப்ப வேணாலும் பிரியப்பட்டு பிரிச்சுக்கலாங்கிறத விஷயமே.
உயிரை.
இப்ப புரியுதா கண்ணு?
நீங்க 100 100 ஆண்டு ஆனாலும் சரி, திருமூலர் மாதிரி 5000 ஆண்டு ஆனாலும் சரி, 500 ஆனாலும் சரி, 100 ஆண்டு ஆனாலும் நம்ம விருப்பம்தான்.
எப்ப வேணாலும் உடலை விட்டு ஆ ஆ ஆமா, அதான் விஷயமே.
அப்ப நீங்க உடம்ப சுத்த தேகமா பண்ண தெரிஞ்சிருந்தாதான் பண்ண முடியும்.
ஆமா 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 ஆமா, இல்லைன்னா முடியாது. இதைத்தான் வள்ளலார்
சுத்த தேகமா பண்ணவே தெரியலன்னா அப்புறம் எல்லாம் பொய், எல்லாம் பொய்யா போயிடும். எல்லாம் பொய்யா போயிடும்.
இந்த சுத்த சரி சுத்த தேகம்
உடம்ப சுத்த தேகமா பண்ண தெரியலன்னா
சரி, இந்த சுத்த தேகம் பண்ணணும்னா 6 மாசத்துல பண்ணிடலாம். 6 மாசத்துல பண்ணி விடலாம்.
எல்லாம் பொய். 6 மாசம் போதும் ஒழுங்கா பண்ணலாம். இல்லைன்னா ஒரு வருஷம் அதிகமா போகணும்.
ஆமா. அதுக்கு தான் இந்த காலத்துல வந்து என்ன இந்த காலத்துல எல்லாத்தையும் அறிவியல் படுத்த சொல்றாங்க. அப்ப இது வந்து மெய்யறிவு வந்து அறிவியலுக்கு உட்படுத்தலாம். அதனால வெங்கடேசன் என்ன பண்றாரு, 10வது பாடத்துல மெய்யறிவு வந்து அறிவியலுக்கு முற்படுத்தி இருக்காரு. இதை பற்றி நம்ம அடுத்த இதுல பேசுவோம். சரிங்களா? நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம். ம்.
காலையிலயா?
ஆ ஆ
காலையில ஒரு அம்மா கேட்டாங்க,
ஆ ஆ
இப்பதான் மெடிக்கல் படிச்சுட்டு வந்தது எங்க பொண்ணு, இப்ப பைத்தியம் பிடிச்சிக்கிச்சுங்கிறாங்க.
ஆ
எல்லாம் மருந்து தின்னுக்கிட்டே படிச்சிருக்குதுயா.
சரி.
அது என்னாச்சே தெரியல, மைண்டு சேஞ்ச் ஆகி போச்சு.
ஆமா ஆமா, அது உடனே பேச சொல்லுங்க, கரெக்ட் பண்ணிக்கலாம், கரெக்ட் பண்ணிக்கலாம். ஆ ஆ ஆ ஆ.
உங்ககிட்ட பேச சொல்றேன் நான் வேணா.
அடுத்த மெடிசின் சாப்பிட்டா அப்படிதாங்க.
என்ன பண்றதுன்னாங்க, என்ன பண்றது எல்லாம் என்ன பண்றது நானே கேட்டேன், நிறைய மருந்து தின்னாங்களான்னு. அது காலேஜ் சேரும் போதே மருந்து தின்னுக்கிட்டு தான் சேர்ந்துருக்குது.
சரி.
அப்புறம் இது இப்போ 5 வருஷம் முடிக்கிறதுக்குள்ள எவ்வளோ மருந்து தின்னுதோ சளியெல்லாம் சேர்த்து இப்போ மைண்டு டிசார்டர் ஆகிப்போச்சு. நீங்கள் சொன்னீங்களே நேற்று கிளாஸில் பெருங்குடலுக்கும் மூளைக்கும் சம்பந்தம் உண்டு, மூளையை குழப்பிடும்னு, அது குழம்பி போச்சுப்பா.
அது ஒழுங்கு பண்ணல. அதைத்தான் சொல்றேன், அதைத்தான் சொல்றேன். உடம்பு கழுவுனா 6 மாசம் அந்த குடலை கழுவி விட்டோம்னா அந்த மூளை சரியாயிரும். இதை பத்தி மறுபடியும் நான் பேசுவோம். சரிங்களா?
அதே எல்லாம் எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, அது என்ன பண்றதுன்னு. சரி, 5 கிலோ மலத்தை சுமந்து என்ன பண்ண? சரிங்க.
ஆமா ஆமா, சரி பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்கலாம், மறுபடியும் பேசுவோம்.
5 கிலோ மலம் என்ன பண்ண?